காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன்மின் நங்கைமீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டேதுன் வாயெரிதுன் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களே, ஆன்மீக சிந்தனை கொண்ட அத்துணை நல் உள்ளங்களுக்கும் தர்ஷன் தொலைக்காட்சியின் சார்பாக மார்கழி மாத காலை பொழுதிலே நல்ல பக்தி பாசுரங்களையும் பக்தி சார்ந்த ஆன்மீக செய்திகளையும் சிறப்பாக நமக்காக வழங்கி வருகின்றார்கள். அதற்காக நாம் எத்தனையோ புண்ணியம் செய்தால் இது போன்ற நல்ல கருத்துக்களை காலை பொழுதிலே கேட்க முடியும். அந்த வகையிலே ஆண்டார் பிராட்டி அவர்கள் நல்கிய திருப்பாவையிலே இதுவரை 14 பாசுரங்கள் நிறைவு பெற்றது. இவற்றில் முதலில் வருகின்ற 5 பாசுரங்கள் மார்கழி மாத பெருமையையும் மழையினுடைய வளத்தையும் நாட்டினுடைய செல்வத்தையும் ஒரு விரதம் மேற்கொள்கின்ற பொழுது நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், என்னென்ன நியதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கியிருக்கின்றார் ஆண்டார் எம்பிராட்டி அவர்கள். அதற்கடுத்து வருகின்ற 6 முதல் 15 வரை இருக்கின்ற பாசுரங்களில் ஏற்கனவே எழுந்துவிட்ட ஆயர்குல சிறுமியர்கள், இன்னும் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற நோன்பு நோற்பதற்கு வராமல் இருக்கின்ற சிறுமிகளை எழுப்புவதாகவும் அவர்களை பலவாறு எடுத்து கூறி நோன்பு நோற்பதனுடைய பெருமைகளையும் ஒவ்வொரு பாசுரத்திலும் இரண்டு இரண்டு கண்ணனுடைய பெருமைகளையும் ஸ்ரீமன் நாராயணனுடைய மகிமையையும் அவர்களுடைய பெருமைகளையும் சிறப்பாக விளக்கியிருந்தார்கள். அந்த வகையிலே அந்த ஏற்கனவே எழுந்துவிட்ட சிறுமியர்கள் நோன்பு நோற்பதற்காக செல்வதற்கு முன் வராமல் இருக்கின்ற சிறுமியை பார்த்து அழைப்பதாக இந்த பாசுரம், இன்றைய பாசுரம் அமைந்திருக்கின்றது. 15வது பாசுரம். இந்த பாசுரத்தோடு அந்த சிறுமியர்களுடைய இடையே நடைபெறுகின்ற உரையாடல் இப்பாசுரத்தோடு முடிவு பெறுகின்றது. 15வது பாசுரமாகிய இன்று, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழை மீன் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாரியதும் வல்லீர் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்று வேறுடையை எல்லேரும் போர்ந்தாரோ போர்ந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். அந்த வகையிலே இந்த 15வது பாசுரத்தில் எல்லே இளங்கிளியே, அந்த ஆயர்குல சிறுமியர்கள் நேற்றைய பாசுரத்திலே அனைவரும் வந்துவிட்டார்கள், அவர்களெல்லாம் களம் சென்று சேர்ந்து விட்டார்கள், நீ மட்டும் வரவில்லை, எழுந்து வா என்று அழைக்கின்ற அந்த சிறுமியர்கள் இன்று வெளியில் இருக்கின்ற சிறுமியர்களுக்கும் உள்ளே இருக்கின்ற சிறுமியருக்கும் நடைபெறுகின்ற உரையாடலை பின்பற்றி இந்த பாசுரம் அமைந்திருக்கின்றது. எல்லே இளங்கிளியே, அருமையாக இளமை தோற்றமுடைய கிளியை போன்ற அழகான குணமும் குரல் வளமும் உடல் அமைப்பும் பெற்ற இனிமையான சிறுமியே, ஏலே ஏ பெண்ணே, எழுந்திராய், எழுந்து எங்களோடு வாராய், இன்னும் உறங்குதியோ? பொழுது புலர்ந்து விட்டது. அதற்கு பல்வேறு உதாரணங்களை நாங்கள் கூறிவிட்டோம். வெள்ளி உதித்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, கதிரவனை வரவேற்க அந்த மார்கழி மாதத்திலே செந்தாமரை பூக்கள் எல்லாம் மலர்ந்திருக்கின்றன. குவளை பூக்கள் சுருங்கி கைகூப்பி அந்த கதிரவனை வரவேற்கின்றது. ஆகையினால் அனைத்து நிகழ்வுகளும் பொழுது புலர்ந்தமைக்கான நிகழ்வுகளை நமக்கு உணர்த்தி வருகின்றது. பொழுது விடிந்து விட்டது, நாங்கள் எல்லாம் உன்னுடைய வாயற்படியிலே காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். அழகிய தோற்றமுடைய இனிமையான குரல் வளம் கொண்ட ஏ பெண்ணே, நீ இன்னுமா உறங்கிக் கொண்டிருக்கின்றாய், எழுந்து வாராய். அதற்கடுத்து நங்கை மீர் போதருகின்றேன் என்பதெல்லாம் இவர்கள் இவ்வாறு பலவாறு அழைக்கின்ற பொழுது அந்த உள்ளே இருக்கின்ற பெண், நான் எழுந்து விட்டேன், இதோ வந்து விடுகின்றேன், ஏன் என்னை சிலு சிலு என்று அழைத்து கொண்டே இருக்கின்றீர்கள்? சில்லென்றழையேன் நங்கை மீர் போதர்கின்றேன். ஏ பெண்களே, நான் எழுந்து விட்டேன், இதோ வந்துடுறேன், ஏன் நீங்கள் சில்லு சில்லுன்னு ஏதோ அந்த சல சலன்னு பேசி என்னை ஒரு நச்சரிக்கை வேணாம், நான் ரெடி ஆயிட்டேன், நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வல்லை உன் கட்டுரைகள் தான், உன்னுடைய வார்த்தைகளை நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். என்ன வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருக்கின்றோம்? நேற்றைய தினம் நான் முன்னதாக எழுந்து உங்களை எல்லாம் வந்து நான் எழுப்புகின்றேன் என்று நீ எங்களுக்கு ஒரு உறுதிமொழியை அளித்தாய். அந்த உறுதிமொழியை நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உன்னுடைய வார்த்தைகளை நாங்கள் பெரிதாக மதிக்கின்றோம். ஆகையினால் எழுந்து வாராய், அந்த உன்னுடைய வார்த்தைகளை நாங்கள் பெரிதாக நினைக்கின்றோம். அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நீ எழுந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வல்லீர்கள் நீங்களேதான் நானேதான். அந்த உள்ளிருக்கின்ற பெண், சரி, என்னை வந்து நான் ரொம்ப பெரியவங்க, வார்த்தை கட்டுப்பட்டவங்க, வாக்கு தவறாதவர் என்று நீங்கள் எல்லாம் என்னை எடுத்துரைக்கின்றீர்கள். ஆகையினால் உங்களுடைய வாக்கு உண்மையாக இருக்கட்டும். நீங்கள் கூறிய வார்த்தைகள், நீங்கள் பேசிய பேச்சுகள், என்னை பற்றி நீங்கள் என்னெல்லாம் கூறினீர்களோ அத்தனை வார்த்தைகளும் உண்மையாக இருக்கட்டும். நான் அவற்றை ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் ரொம்ப சிறப்பாக பேசுகிறீங்க, என்னை வந்து ஒரு மறைமுகமாக என்னை கடிந்துரைப்பதை போன்று பலவாறு என்னை பற்றி பேசுகின்றீர்கள். நீங்களே பேச்சில் சிறந்தவர்களாக இருங்கள். உங்களுடைய பேச்சை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்களே பெரியவர்களாக இருங்கள் என்று அந்த உள்ளே இருக்கின்ற சிறுமி கூறுகின்றார். இவற்றிலே ஆண்டாள் எம்பிராட்டி அவர்கள் அழக ஒரு வைஷ்ணவத்திற்கென்று ஒரு சிறந்த குணம் இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், வைஷ்ணவம் என்று வருகின்ற பொழுது பிறர் பிழையும் தன் பிழையாக ஏற்றுக்கொள்ளுதல். ஸ்ரீமன் நாராயணன் தேவர்கள் செய்த பிழையெல்லாம் இந்த உலகத்திலே ஏற்படுகின்ற அத்தனை குற்றங்களுக்கும் தன் மீது சுமந்து கொண்டு அவற்றை சரி செய்வதற்காக எவ்வாறு ஒரு அவதாரம் எடுத்து வந்து அந்த அவதாரத்தினுடைய மூலம் அந்த தர்மத்தை நிலைநாட்டுகின்றாரோ, அதே போன்று வைணவத்திற்கென்று ஒரு நியதி இருக்கின்றது. அது என்ன நியதி என்று பார்க்கின்ற பொழுது, பிறருடைய குற்றத்தை நாம் பார்க்காமல் அவர்கள் செய்த குற்றத்தையும் அவர்கள் செய்த பிழையையும் தான் செய்த பிழையாக, அது இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு சான்றோர்கள் என்று யாரை குறிப்பிடுவோம் என்று சொன்னால், சான்றோர்கள் என்பது ஒரு பிழை நேர்ந்தால் அவற்றை தன்னுடைய பிழையாகவும், ஒரு வெற்றி நேர்ந்தால் அது எனதல்ல பிறரது என்று பிற வெற்றியை மற்றவருக்கு விட்டு கொடுத்தும், ஏற்படுகின்ற தோல்வியோ பிழையோ நேர்ந்தால் அவை தனக்காக எடுத்துக்கொள்பவர்களே சான்றோர்கள். அப்படி சான்றோர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிறர் பிழையும் தன் பிழையாக கருதப்படுபவர்களே சான்றோர்கள். அந்த வகையிலே ஆண்டார் பிராட்டி வைஷ்ணவத்திற்கென்று அந்த உரிய குணத்தை இந்த பாசுரத்திலே புகுத்தி அவற்றை இங்கே நமக்கு சிறப்பாக எடுத்து கூறியிருக்கின்றார். நல்லை நீ பேதாய், நல்ல பெண்ணே, நீ நல்லவளாவே இரு. உள்ளே இருக்கிற பெண் வந்து நீ நல்ல பெண்ணு தான், உன்னை நாங்கள் பலவாறு போற்றி தான் இருக்கின்றோம், எந்த வகையிலும் உன்னை இடித்து கூறவில்லை, நீ மிக சிறந்தவள், மிக நல்ல பெண், நீ நல்ல குணங்களை பெற்றிருப்பதால் தான் இது போன்ற வளம் நிறைந்த ஒரு குடும்பத்தில் நீ பிறந்திருக்கின்றாய். ஆகையினால் உன்னை நாங்கள் போற்றுகின்றோம், உனக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். உனக்கென்ன வேறுடை, உன்னை விட்டுட்டு வேற வகையில் போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை, உன்னையும் அழைத்து எங்களோடு செல்ல வேண்டும், உன்னை ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் செல்வதற்காக முயலவில்லை, உனக்காக காத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு வெளியில் இருக்கிறவங்க சொல்ல சொல்ல எல்லோரும் போர்ந்தாரோ, உள்ளே இருக்கின்ற பெண் நான் மட்டும்தான் வரலையா, மற்றவங்க எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்ற உள்ளே இருக்கின்ற, ஏற்கனவே நான் சொன்னதை போன்று உரையாடல் இவை. உள்ளே இருக்கின்ற பெண் நான் மட்டும்தான் வரலையா, மற்றவங்க எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல, எல்லோரும் போர்ந்தாரோ அப்படி என்று கேட்கின்ற பொழுது அனைவரும் வந்துவிட்டார்கள், எல்லோரும் வந்துவிட்டார்கள், உன்னை தவிர அத்தனை பேரும் நாங்கள் வந்துவிட்டோம். உனக்கு ஐயம் ஏற்படின், உனக்கு அதில் வந்து ஏதாவது டவுட்டாக இருந்ததுன்னு சொன்னால் நீ வெளியில் வந்து எங்களை எண்ணி பார்த்துக்கோ, நாங்கள் அனைவரும் வந்து விட்டோம். போந்தார் போற்றி எண்ணிக்கொள், நாங்கள்லாம் வந்துவிட்டோம் என்பதை உறுதிப்படுத்த நீ வெளியில் வந்து எங்களை எண்ணி பார்த்துக்கொள், நாங்கள் மொத்த பேருமே இங்கே வந்துட்டோம், இங்கே எதுக்காக வந்திருக்கிறோம், ஸ்ரீமன் நாராயணனிடம் பறை பெற வேண்டும். அந்த பறை ஒலி எழுப்பி நீராடச் செல்ல வேண்டும். அந்த நீராடுவதற்காக பெண்களெல்லாம் அந்த களம் சென்று விட்டார்கள். அந்த பறையை நாம் பெற வேண்டும். பெற்றுக்கொண்ட பிறகு அந்த நாராயணன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், வல்லானை கொன்றானை, வல்லான் என்ற மிகப்பெரிய ஒரு யானை, பலம் பொருந்திய ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய வல்லான் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய யானையை கம்சன் இந்த சிறு குழந்தையாக இருக்கின்ற கண்ணனை அழிப்பதற்காக அனுப்பினான். அந்த யானையை அந்த சிறிய குழந்தையாகிய கண்ணன் அந்த யானையை மாய்த்தான், கொன்றான். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய இந்த நாட்டில் தர்மத்தை நிலைநாட்டுகின்ற சிறப்பு பொருந்திய நமக்கெல்லாம் அணிகலன்களாக திகழக்கூடிய இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாக திகழ்கின்ற அந்த கண்ணபிரானை, எம்பெருமானை நாம் துதி செய்ய வேண்டும். நீ உடனடியாக உடனே வருவாய், பொழுது புலர்ந்து விட்டது, புலர்ந்ததற்கான பல்வேறு அறிகுறிகளை உமக்கு சொல்லி இருக்கின்றோம். எனவே உடனடியாக நீங்கள் வர வேண்டும் என்று உரையாடலாக இப்பாசுரம் அமைந்திருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.